மாட்டை அவுத்து கட்டுறதுக்காக தான் போயிட்டு இருக்கோங்க. அம்மா வந்துட்டு அவுத்தாங்கன்னா இவங்க வந்து ரொம்ப மிரள்றாங்க. அதுவும் இல்லாமல் அம்மா கிட்ட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அடிப்பட்ட மாதிரி வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவங்க அவுக்க வரல. நானும் பிரதாப்பும் தான் வந்துட்டு இருக்கோம். போலாமா மேடம்? போலாங்களா? அவுத்துருடா. இந்த அம்மா இன்னும் ஒரு ஏழு மாதம் ஆச்சு இவங்களுக்கு. இன்னும் எத்தனை மூணு மாசத்துல குட்டி போட்டுருவாங்க. ஏங்கடி வா போலாம், வா வா போலாம். மேலே ஏறு வா.